ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த நாட்களாக நீ என்னிடம் கேட்ட ஒன்றை இன்று உனக்கு பரிசாக தர உன் அப்பா நான் அதிகாலையில் இருந்தே காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. என்னை நிராகரிக்காமல் முழுவதுமாக கேட்டு உனக்கான பரிசை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள். எப்பொழுதும் எதையாவது வேண்டும் என்று என்னிடம் கேட்பாய். சிறிது நாள் தொடர்ச்சியாக அதற்காக பிரார்த்தனை செய்வாய். பின்பு மீண்டும் அந்த பிரார்த்தனையை விட்டுவிட்டு நீங்கள் நான் எதை கேட்டாலும் தருவதே இல்லை அப்பா என்று என்னிடம் கோபம் கொள்வாய். ஏன் இத்தனை மனக்குழப்பம் உனக்கு? மனக்குழப்பம் வேண்டாம் கண்கமே. ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்றால் அதில் பிடிவாதமாக இரு. நான் உன்னிடம் ஒன்று சொல்லட்டுமா? மண்ணில் மண் என எழுதுவது எவ்வளவு எளிதோ அதேபோல் உன்னுடைய உறவை உருவாக்குவது எளிது. ஆனால் நீரில் நீர் என எழுதி பார்த்தாயா? அதுபோல ஒரு உறவை காப்பது மிகுந்த சவாலான ஒன்று. மண் எந்த நேரத்திலும் சீரடையும். ஆனால் நீர் ஒரு பாட்டிலிலும் ஒரு கடலிலும் ஒரே தன்மையில் இருக்காது. அதேபோல் உறவுகளின் இயல்பும் வேறுபடலாம். நீ சில உறவுகளிடம் காயப்பட்டதற்காக உறவுகள் தவறு என்று நினைக்காதே. அது உன்னுடைய இதயம் என்னென்ன சகிக்க முடியும் என உனக்கு புரிய வைத்த ஒரு புனித பயிற்சி. அதனால் உனது மனதிற்கு வலிமையாக இருந்தாலும் வலியாக இருந்தாலும் உண்மையான உறவுகள் என்றும் இழக்கப்படுவதில்லை. அது தெய்வீகமாக நிச்சயம் திரும்பி உன்னிடத்திலேயே வரும். விட்டு சென்ற உறவை நினைத்து வருத்தம் கொள்கின்றாய். துரோகம் என்பது ஒரு துன்பம் அல்ல, ஒரு விழிப்பு. யாரை நீ உண்மையாக நம்பினாயோ அவர்களே துரோகம் செய்து இருக்கலாம். அது வேதனை கொடுக்கும், ஆனால் உண்மையை வெளிக்கொணரும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அந்த உறவை பற்றிய உண்மை என்ன என்பதை அவர்கள் துரோகம் செய்ததால் தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வேதனை ஒரு கண நேரம் உன்னை உடைக்கும். நீ சரிந்து போவதற்காக அல்ல தங்கமே. நீ வலிமை அடைய நான் உன்னை உயர்த்தும் முன் பரிசுத்தமாக்கும் ஒரு கட்டமே அது. ஆகையால் துரோகம் செய்தவர்களை பிடித்து கொண்டு நீதிமன்றம் தேடாதே. அவர்கள் செய்த வினைக்காக நான் ஒரு நாள் அவர்களுக்கு நேரடி தீர்ப்பு அளிப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவர்களை அவர்களது போக்கில் விட்டுவிடு. துரோகம் செய்தவர்களையே நீ நினைத்து கொண்டிருந்தால் நீ அழிந்து விடுவாய். நீ உண்மையை பேணுவதற்காக நீ அமைதியை இழக்க வேண்டியது இல்லை. நீ உண்மையாக இருந்தாயே அதுவே போதும். உன்னுடைய தூய்மை என் திருவடிக்கு ஒரு மலர் போல அமைகின்றது. அதனால் நீ விரும்பியதை உனக்கே கொடுக்குவதற்காக உன் அப்பா நான் வந்துள்ளேன். துரோகம் செய்த உறவுகள் உன்னிடத்தில் விலக போதிலும் உனக்கென உண்மையான இருந்த உறவுகள் நிச்சயம் உன்னை தேடி வருவார்கள். இப்படி ஒரு உறவைத்தான் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தாய். அவரை நெஞ்சே உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். அவரை வாழ்க்கை முழுவதும் உனக்கு பரிசாக உன் அப்பா நான் அளிக்கப் போகின்றேன். நீ நீண்ட நாட்களாக என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட ஒரு ஆசையும் இன்று நிறைவேறப் போகின்றது. சந்தோஷமாக அனைத்தையும் பெற்றுக்கொள் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.